வணக்கம். செல்வகுமாரின் இலங்கைக்கான வானிலை ஆய்வறிக்கையும் முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்போம். அதிகாரப்பூர்வ முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பிற்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2024 நவம்பர் 17 ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. முதலில் இலங்கைக்கான வானிலை அறிக்கை. நேற்று இலங்கை மீது நீடித்துக் கொண்டிருந்த காற்று சுழற்சியும் குமரிக்கடலில் நீடித்துக் கொண்டிருந்த காற்று சுழற்சியும் ஒன்றிணைந்து குமரிக்கடலிலே மேற்கு நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது. இது தொடர்ந்து மேற்கு நோக்கி நகர்ந்து லட்சத்தீவு மாலத்தீவு இடைப்பட்ட பகுதி வழியாக சோமாலியா கடற்பகுதியை நோக்கி விலகும். படிப்படியாக மிக வெல்ல விலகி கொண்டே போகும். அது ஒரு 10 நாளைக்கு விலகும். இந்த விலகல் காரணமாக என்ன ஆக போகுதுன்னா, தமிழ்நாட்டிலே மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கு எப்படி மழை பெய்தோ அதே போல தமிழ்நாட்டில் பெய்வது போல இலங்கைக்கு மேற்கு பகுதியில் மழை பொழிவை கொடுக்கும். காரணம், வடகிழக்கிலிருந்து வரக்கூடிய குளிர்காற்றும் கிழக்கிலிருந்து வரக்கூடிய அளவான நீராவி கொண்ட குளிர்காற்றும் இலங்கையோட வடக்கு கிழக்கு மாகாணங்களில் ஏறி மேற்கு கிழக்கு மாகாணங்களில் ஏறி, இது வடக்கு கிழக்கு மாகாணங்கள் மற்றும் ஒட்டுமொத்த இலங்கையோட மேற்கு மாகாணங்கள் பாக் ஜலசந்தி, மன்னார் வளைகுடா உள்ளிட்ட பகுதிகளுக்கு ஒட்டிய பகுதிகளுக்கு நல்ல ஒரு மழைப்பொழிவை இன்றைக்கு மதியம் கொடுக்கும். பிறகு இந்த மழைப்பொழிவு இருந்து கொண்டே இருக்கும். வடக்கு கிழக்கு மாகாணங்களில் இருக்கும், அனைத்து மாகாணங்களில் இருக்கும். குறிப்பாக யாழ்ப்பாணம், காங்கேசம் பகுதிக்கெல்லாம் இன்றைக்கு வரக்கூடிய நாட்களில் நல்ல மழைப்பொழிவு இருக்கு. இப்படியே மழைப்பொழிவு கொடுத்து கொண்டே இருக்கக்கூடிய அதே நிலையில எல்லா நாளும் மழை இருக்குங்க, கண்டிப்பாக இருக்கும். 19ஆம் தேதி என்ன ஆகுதுன்னா, புதிய காற்று சுழற்சி இலங்கைக்கு தெற்கு புறம் வரப்போகுது. இதனால இலங்கையில் காற்று குவிதல், இலங்கையில் 19ஆம் தேதியிலிருந்து கனமழை பொழிவு தொடங்க இருக்கிறது. பரவலான மழைப்பொழிவு தொடங்க இருக்கிறது இலங்கைக்கு 19ஆம் தேதியிலிருந்து. தமிழ்நாட்டுக்கு எட்டி பிடிக்கிறது தான் கொஞ்சம் சிரமமாக இருக்குமே தவிர அந்த 19, 20 அடுத்த நிகழ்வு வலுவாகி வரப்போகிறது. அடுத்த விஷயம். இலங்கைக்கு 19ஆம் தேதி இருந்து உருவாக்கக்கூடிய 20, 21, 22, 23, 24, 25 எல்லாம் இலங்கைக்கு தெற்கு புறம் அமையக்கூடிய இந்த காற்று சுழற்சி காரணமாக மழைப்பொழிவு கொடுத்து கொண்டே இருக்கும். விட்டு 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 நல்ல மழைப்பொழிவு கொடுத்து கொண்டே இருக்கும். எல்லா நாளுமே, எல்லா நாளும் மழை தான். இந்த மழைப்பொழிவு கொடுத்து கொண்டே 24ஆம் தேதி வரை கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய இதே வேளையில் அடுத்த நிகழ்வு அதாவது 18ஆம் தேதி சுமத்ரா தீவு அருகே உருவாகக்கூடிய காற்று சுழற்சி 18, 19 காற்று சுழற்சியாக இருந்து கொண்டு 20, 21 கீழடுக்கு சுழற்சியாக மாறி 22ஆம் தேதி 23ஆம் தேதி தாழ்வு நிலையாக அமைந்து 24ஆம் தேதி தாழ்வு பகுதியாகி 24ஆம் தேதி இலங்கையை தொடும். இலங்கையை தொடும் பொழுது தாழ்வு பகுதியாக உருவெடுக்கும். 24ஆம் தேதி இலங்கைக்கு அடுத்த நிகழ்வால் மழைப்பொழிவு தொடங்கி இருக்கிறது. 24ஆம் தேதி 25ஆம் தேதி கனமழை பொழிவாக மாறிடும். முதல் மழைப்பொழிவு தொடக்கும் இடம் கிழக்கு மாகாணங்கள், அதாவது கல்முனை, அம்பாறை, அப்படியே வடக்கே திரிகோணமலை உள்ளிட்ட பகுதிகள் வரைக்கும். ஏன் வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கே அன்றைக்கே 25ஆம் தேதியே மழை தொடங்கிடும். 25ஆம் தேதி மாலை இரவுக்குள் கனமழை பொழிவாக மாறிவிடும் இலங்கைக்கு ஒட்டுமொத்த வடக்கு கிழக்கு மாகாணங்கள், கிழக்கு ஒட்டுமொத்த கிழக்கு மாகாணங்கள், ஹம்மந்தோட்ட அம்பாறை தொடங்கி அப்படியே சீனிவாசபுரம் மற்றும் திரிகோணமலை, முல்லைத்தீவு, யானையிரவு, கிளிநொச்சி உள்ளிட்ட தமிழர் பகுதிகள் எல்லாமே கனமழை பொழிவை கொடுக்க போகிறது 25ஆம் தேதியிலிருந்து. 26ஆம் தேதி அதிகனமழை பொழிவு, தொடர் மழை பொழிவு நிகழ்வானது இலங்கைக்கு மிக நெருக்கமாக வந்து 25ஆம் தேதி வெல்மார்க் லோ பிரஷராகவும், 26ஆம் தேதி இலங்கையை தொட்டுக்கொண்டே காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவும், 27ஆம் தேதி இலங்கையை தொட்டுக்கொண்டே ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவும், 29ஆம் தேதி 28ஆம் தேதியில அது ஃபெஞ்சல் புயலாகவும் உருவெடுக்கப் போகிறது. புயல் என்ற பெயர் இருந்தாலும் காற்று அச்ச வேண்டாம், ஆனால் கொஞ்சம் காற்று இருக்கும். ஏன்னா ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலத்திலே கொஞ்சம் காற்று இருக்கும். ஆனால் நீங்கள் காற்றுன்னா கஜா புயலுக்கு போயிடுறாங்க இவங்க தமிழ்நாட்டினுடைய டெல்டா மாவட்ட மக்கள். அதற்காக அந்த காற்றோட ஒப்பிடாமல் சாதாரண புயல் என்று, சும்மா சாதாரண புயல் என்றும் அதிக மழைப்பொழிவை கொடுக்கக்கூடிய நிகழ்வு என்றும், இரு காற்று இணைவு பெரும்பாலும் தமிழர் பகுதி வடக்கு கிழக்கு மாகாணங்களில் அமையும் என்பதனால இரு காற்று இணைவு அதீத மழைப்பொழிவை இலங்கையின் வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கு வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்தும் அளவிற்கு இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதற்கு பிறகு இந்த மழைப்பொழிவு, இந்த நிகழ்வு தமிழ்நாட்டின் மத்திய மாவட்டங்கள், டெல்டா மற்றும் வடகடலோர பகுதிக்கு அதீத மழைப்பொழிவை கொடுத்த அனைத்து மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவை கொடுக்க போகிறது என்பதை நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டும். ஆகவே தமிழ்நாட்டிற்கு மழைப்பொழிவை கொடுப்பதற்கு முன் இலங்கையை ஒட்டித்தான் அது மழைப்பொழிவை உருவாக்கி கொண்டு, இலங்கையை ஒட்டியே தீவிரமடைந்து கொண்டு, இலங்கைக்கு ஒட்டுமொத்த இலங்கைக்கு மழைப்பொழிவை கொடுத்து கொண்டு, குறிப்பாக வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கு அதீத மழைப்பொழிவை கொடுத்து கொண்டு கிட்டத்தட்ட 48 மணி நேரத்துக்கு மேலே மழைப்பொழிவை கொடுக்கும் வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கு என்பதை நீங்கள் புரிந்து கொண்டு வானிலை ஆய்வறிக்கையுடன் இணைந்தே இருக்க வேண்டும் என்று பீதி அடையாமல், மழை வேணும், ஏரி குளங்கள் நிரம்பணும், அது வந்தால் தான் நிரம்பும், எது சாதாரணமாக நிரம்பாது. ஆகவே இப்படித்தான் நிகழ்வுகள் வரும். ஒரு நேரத்தில் நிகழ்வு வந்து தான் நிரப்பியிருக்கிறது பல ஆண்டுகளாகவே. வரட்டும், நிரப்பட்டும். பாதிப்பு மழைகள் இருந்தால் அது வடிய விட்டு குறைத்துக் கொள்வோம், சரி செய்து விடுவோம். முன்னெச்சரிக்கையுடன் இருந்தால் பாதிப்பை நாம் எதிர்கொள்ளலாம். இதுதான் நம்ம இப்பொழுது ஆய்வறிக்கை. புரியுதுங்களா? அடுத்தபடியாக காற்று பற்றிய அறிவிப்பு. அதாவது இன்றைய தேதியில நவம்பர் 17ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை தேதியில பார்த்தீங்கன்னா காற்று அச்சுறுத்தல் கடலோரம் ஏதும் இல்லை. இப்போ எங்க காற்று இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த குமரி முனையை ஒட்டி தான் விட்டு விட்டு வீசும் காற்று இருக்கு. அது ஒன்றும் பெரிய அச்சுறுத்தல் இல்லை, மீனவர்கள் மீன்பிடிக்க போகலாம். ஆகவே இப்படிப்பட்ட காற்று வடகிழக்கு பருவமழை காலத்தில் வடகிழக்கு திசையிலிருந்து கடலோரம் இருக்கும். ஆனால் நாளையிலிருந்து கொஞ்சம் காற்று தமிழ்நாட்டின் கடலோரத்தில் வலுவர இருக்கிறது. ஆனால் தரையில் இருக்காதுங்க, கடல்ல. ஏன் இந்த காற்று வலுவர போகுதுன்னா, இப்போ இங்கிருந்து போக போதில் இரண்டு காற்று சுழற்சி ஒன்றிணைந்து போக காற்று சுழற்சி அரபிக்கடலில் போய் ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதியாக தீவிரமடைய வாய்ப்பு இருக்கிற காரணத்தினால கொஞ்சம் வடகிழக்கு காற்றை தமிழ்நாட்டின் கடலோரத்தை தொட்டுக்கொண்டு பயணிக்க செய்யும். ஆகவே தமிழ்நாட்டின் கடலோர மாவட்டங்களை ஒட்டிய கடற்பகுதியில் சென்னையிலிருந்து கன்னியாகுமரி வரைக்கும் உள்ள கடற்பகுதியில் கொஞ்சம் வலுவான காற்று இருக்கும். வலுவான காற்று கண்டிப்பாக எடை குறைந்த படகுகளுக்கு சவால் கொடுக்கும். பிளாஸ்டிக் படகு, கட்டுமரம், பாய்மர படகு, எடை குறைந்த படகு எல்லாருக்குமே, மோட்டார் இல்லாத படகு எல்லாத்துக்குமே சவால் கொடுக்கும். ஏன் மோட்டார் இல்லை, எடை குறைந்த படகு, பிளாஸ்டிக் படகு, யமகா மோட்டார் பிடித்த படகு கூட சவால் கொடுக்கும். ஆகவே இந்த காற்று நாளையிலிருந்து தொடங்குகிறது கடலோர மாவட்டத்தில் வடகிழக்கு திசையிலிருந்து கடலோரத்தை ஒட்டி. இது குமரி கடல்ல வரக்கூடிய 20ஆம் தேதியிலிருந்து கொஞ்சம் கூடும். ஆகவே தூத்துக்குடி கொழும்பு, தூத்துக்குடி மாலத்தீவு, தூத்துக்குடி லட்சத்தீவு இடைப்பட்ட பகுதியில் சரக்கு போக்குவரத்தை நடத்தி கொண்டிருக்கிற வெசல்கள் அது என்ன செய்யணும்னா கன்னியாகுமரி கடற்பகுதியில் வரக்கூடிய 20ஆம் தேதியிலிருந்து காற்றோட வேகம் சற்று கூடும் என்பதனால கொஞ்சம் முன்னெச்சரிக்கை தேவை. 20 அந்த கன்னியாகுமரி தூத்துக்குடி இடைப்பட்ட பகுதி மட்டும்தான், மாலத்தீவில் இருக்காது, லட்சத்தீவுட இருக்கும். கன்னியாகுமரியிலிருந்து லட்சத்தீவுக்கு இடைப்பட்ட பகுதியில் இருக்கும், மாலத்தீவு இருக்காது. குறிப்பாக காற்றோட வேகம் எங்கே கூடுதலாக இருக்கும்னா மன்னார் வளைகுடாவில், குமரி கடலோட மன்னார் வளைகுடா பக்கம் கிழக்கு பக்கம் இருக்கும். 22ஆம் தேதிக்கு மேலே என்ன ஆக போகுதுன்னா இலங்கைக்கு தெற்கு புறம் ஒரு காற்று சுழற்சி வரப்போகுது. அதனால காற்று இன்னும் கொஞ்சம் வேகம் எடுக்கும் 23ஆம் தேதியிலிருந்து. ஆக 23ஆம் தேதி நல்லா புரிஞ்சுக்குங்க, 20, 21, 22 குமரி முனையில் மட்டும்தான் சரக்கு போக்குவரத்துக்கு சவால். தூத்துக்குடியை ஒட்டிய பகுதி கொஞ்சம் சவால். ஆனால் மன்னார் வளைகுடாவில் வலுவான காற்று இருக்கும்.
22ஆம் தேதிக்கு மேலே 23, 24, 25 புதிய காற்று சுழற்சி இலங்கைக்கு தெற்கு புறம் வர்றதுனால தமிழ்நாட்டின் கடலோர பகுதிகளில் வலுவான காற்று இருக்கும். அதுதான் கடலோர மாவட்டங்களுக்கு தமிழ்நாட்டில் வலுவான மழைப்பொழிவு கொடுக்கணும்னு சொல்லியிருக்கோம். அதாவது விட்டு விட்டு மழை, அவ்வப்பொழுது மழை கொடுக்கணும்னு சொல்லியிருக்கோம் 22, 23லாம். அதனால கடலோரத்தில் இலங்கை சுற்றுவட்டார கடற்பகுதியும் வலுவான காற்று இருக்கும். ஆகையினால நீங்கள் வந்து 2 நாள் கழித்து தடை வந்துடும் உங்களுக்கு. கண்டிப்பாக 20ஆம் தேதியிலிருந்து மீன்பிடிக்க தடை வந்துடும். காரணம் 22ஆம் தேதியிலிருந்து இலங்கைக்கு தெற்கே வரக்கூடிய காற்று சுழற்சி காற்றை ஈர்க்கும் என்பதனால தமிழ்நாட்டின் கடலோரத்தில் வடகிழக்கு திசையிலிருந்து கிழக்கு திசையிலிருந்து வலுவான காற்று தமிழ்நாட்டின் கடலோரத்திலிருந்து தெற்கு நோக்கி மன்னார் வளைகுடா நோக்கியும் இலங்கையோட தெற்கு பகுதியை நோக்கி திசை மாறி தெற்கு கிழக்கு நோக்கி திசை மாறி போகும். அதனால் தமிழ்நாட்டின் கடலோரத்தில் 22ஆம் தேதியிலிருந்து காற்று அச்சுறுத்தல் இருக்குது. 20ஆம் தேதியிலிருந்து இருக்குது, 22ஆம் தேதியிலிருந்து தீவிரமாக இருக்குது, 23ஆம் தேதியிலிருந்து இன்னும் கொஞ்சம் தீவிரமாக காற்று அச்சுறுத்தல் இருக்கிறது. இந்த காற்று அச்சுறுத்தல் என்ன ஆகும்னா அடுத்ததாக வரப்போகிற நிகழ்வு வலுவான நிகழ்வு. இதனால 23ஆம் தேதியிலிருந்து காற்று கண்டிப்பாக தடை. தயவு செய்து ஒட்டுமொத்த தமிழ்நாட்டின் கடலோர மீனவர்கள் அனைவருக்கும் ஒட்டுமொத்த இலங்கை மீனவர்களுக்குமான எச்சரிக்கை, 23ஆம் தேதிக்கு மேல் ஆழ்கடலுக்கு செல்ல வேண்டாம். 23ஆம் தேதி கண்டிப்பாக கடலுக்குள் இறங்க வேண்டாம். 23ஆம் தேதியிலிருந்து 24, 25 இலங்கை சுற்றுவட்டார கடற்பகுதிக்கு போக வேண்டாம். 26ஆம் தேதி ஒட்டுமொத்த தமிழ்நாட்டை நெருங்க இருக்கிறது வலுவான நிகழ்வு. 25, 26, 27, 28, 29, 30 வரைக்கும் தமிழ்நாட்டின் ஒட்டுமொத்த கடலோரமும் அச்சுறுத்தும் காற்று இருக்கும் கண்டிப்பாக என்பதை, வலுவான நிகழ்வு என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த மாதம் 24ஆம் தேதிக்கு பிறகு ஆழ்கடல் போக வேண்டாம். 25 கண்டிப்பாக போக வேண்டாம். கடலோரமே 25 மீன்பிடிக்க வேண்டாம். 26 தமிழ்நாடு நெருங்கும் நிகழ்வு இலங்கை சுற்றுவட்டார இலங்கையை ஒட்டி கொண்டே வரும். இதெல்லாம் நினைவில் கொள்ள வேண்டும். ஆனால் அரபிக்கடலை பொறுத்த வரைக்கும் பெரிய அச்சுறுத்தல் இல்லை. இந்த நிகழ்வு அரபிக்கடல் போனால் தான் அச்சுறுத்தல். அது வரைக்கும் இந்த 22ஆம் தேதிக்கு மேலே அரபிக்கடல் போக வேண்டியதில்லை. ஆனால் தூத்துக்குடியிலேருந்து கிளம்புற இடத்துல கொஞ்சம் சவால் இருந்த காற்று 22ஆம் தேதி வரை இருக்கும். 22ஆம் தேதிக்கு மேலே இருக்கும். 22ஆம் தேதிக்கு மேலே இருக்கும். ஆகவே 22ஆம் தேதி வானிலை அறிக்கை நீங்கள் இணைந்திருக்க வேண்டும். தொடர்ந்து வானிலை ஆய்விற்கு கூட இணைந்திருங்கள். வானிலை அப்டேட்ஸ் அறிந்து பணி செய்து லாபமடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.